கவுதமியை தந்திரமாக ஏமாற்றிய பாஜகவின் பலே நிர்வாகி அழகப்பன். கண்ணீருடன் கட்சியில் இருந்து வெளியேறிய கவுதமி வாழ்க்கையே போராட்டம். வாழ்க்கையில் போராட்டம் இருக்கலாம், ஆனால் நடிகை கௌதமிக்கு வாழ்க்கையே போராட்டமாக மாறிப்போனது. கால் நூற்றாண்டுகளாக பாஜகவின் சைலண்ட் நிர்வாகியாக இருந்த கவுதமி தற்போது வைலண்டாக கட்சியிலிருந்து வெளியேறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். நுணுக்கமாக அவரை ஏமாற்றி பிறகு சிக்கிய பாஜக நிர்வாகி அழகப்பன் யார், எப்படி கவுதமி ஏமாற்றப்பட்டார் உள்ளிட்ட விவரங்களை பார்க்கலாம். தொண்ணூறு காலகட்டத்தில் தமிழ், தெலுங்கு, கன்னட சினிமாக்களில் கொடிகட்டி பறந்து அன்றைய இளைஞர்களின் கனவு கன்னியாக வலம் வந்தவர் நடிகை கவுதமி. வசதியான குடும்பம், திரையுலக பிரபலம், கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் என செல்வ செழிப்பில் திகைத்தாலும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் சோதனை மேல் சோதனைதான். ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் அருகே உள்ள தாடிமல்லா கிராமத்தைச் சேர்ந்தவர் கவுதமி. இவரது தாய் தந்தை இருவருமே அனுபவம் வாய்ந்த மூத்த மருத்துவர்கள். பள்ளி படிப்பை பெங்களூரு பிஷப் காட்டனில் முடித்த அவர் விசாகப்பட்டினத்தில் என்ஜினியரிங் படித்தார். தமிழில் நடித்த முதல் திரைப்படமான குரு சிஷ்யன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. அதில் இருந்து உச்சத்தை நோக்கி சென்றது திரையுலக பயணம். ஆனால் சொந்த வாழ்க்கையில் அவருக்கு தோல்வி மேல் தோல்விதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தொழிலதிபர் சந்தீப் பாட்டியா என்பவரை திருமணம் செய்தார். இவர்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு பெண் குழந்தை பிறந்தது. சுப்புலட்சுமி என பெயர் வைத்தனர். ஆனால் கெடுவாய்ப்பாக திருமண வாழ்க்கை அந்த ஒரு ஆண்டுக்கு மேல் நீடிக்கவில்லை. கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை விவாகரத்து செய்தார் நடிகை கவுதமி. இதனையடுத்து இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் நடிகர் கமல்ஹாசனோடு ஒரே வீட்டில் தனது குழந்தையுடன் வாழ்ந்து வந்தார். ஆனால் அதுவும் நீட்டிக்கவில்லை. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கமலஹாசனை விட்டு பிரிவதாக மனவேதனையோடு அறிவித்தார். இதனிடையே அவர் சந்தித்த பெரிய பிரச்சனை புற்றுநோய். முப்பத்தி ஐந்து வயதில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு பிறகு அதில் இருந்து மீண்டு வந்தார். இந்த காலகட்டத்தில் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினார். இந்த நிலையில்தான் தற்போது புதிய பிரச்சனையை எதிர்கொண்டு வருகிறார் கவுதமி. பதினேழு வயதில் இருந்து நடிகையாக அவர் சம்பாதித்த பணத்தில் ஸ்ரீபெரும்புதூர் அருகே நாற்பத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை அவரது தாயார் வாங்கியிருந்தார். அதன் தற்போதைய மதிப்பு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் புற்றுநோய்க்கு சிகிச்சை எடுத்த போது தனது நம்பிக்கைக்குரிய நண்பரான அழகப்பன் என்பவரிடம் அந்த நிலத்தை விற்பனை செய்ய வேண்டும் என சொல்லியுள்ளார் கவுதமி. பாஜக பிரமுகரான அழகப்பன் நிலத்தை விற்பது தொடர்பாக சென்னை அண்ணா நகரைச் சேர்ந்த பலராம், செங்கல்பட்டுவைச் சேர்ந்த ரகுநாதன் ஆகியோரை அறிமுகம் செய்து வைத்துள்ளார். இந்த நிலையில் கவுதமி நிலத்தை விற்பதற்கு ஏதுவாக அவர்கள் இருவரின் பெயரில் நிலத்தை பவர் ஆஃப் அட்டர்னி செய்ததாக கூறப்படுகிறது. இதற்கு பிறகு அழகப்பன், பலராம், ரகுநாதன் ஆகிய மூன்று பேர் சேர்ந்து சதித்திட்டம் தீட்டியதாக தெரிகிறது.
அதாவது நிலத்தில் பிரச்சனை இருப்பதாக கூறி அந்த நிலம் நான்கு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு தான் போகும் என தெரிவித்து அதற்கான தொகையையும் கௌதமிக்கு இரண்டு தவணையாக கொடுத்துள்ளனர். இந்த நிலையில் கௌதமிக்கு வருமான வரித்துறை அலுவலகத்தில் இருந்து வரி பாக்கி இருப்பதாக கடிதம் வந்துள்ளது. அந்த கடிதத்தில் நீங்கள் விற்பனை செய்த சுமார் பதினோரு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்திற்கு இரண்டு கோடியே அறுபத்தி ஓரு லட்சம் ரூபாய் வரி செலுத்த வேண்டும் என கூறப்பட்டிருக்கிறது. மேலும் வரியை கட்டாததால் கௌதமியின் வங்கி கணக்கும் முடக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சந்தேகமடைந்த கௌதமி அது தொடர்பான ஆவணங்களை வாங்கி பார்த்தபோது சுமார் எட்டு ஏக்கர் நிலத்தை சுமார் பதினோரு கோடி ரூபாய்க்கு மூன்று பேரும் சேர்ந்து விற்பனை செய்திருப்பதை கண்டுபிடித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த கௌதமி இது குறித்து சென்னை மாநகர ஆணையர் அலுவலகத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் புகார் அளித்தார். இது குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் பாஜகவில் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நீடித்த தனது பயணத்தை முடித்துக் கொள்வதாக கௌதமி அறிவித்தார். கௌதமியை ஏமாற்றிய அழகப்பன் பாஜக நிர்வாகி என்றும் அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் அவரை பாஜக மூத்த தலைவர்கள் சிலர் காப்பாற்றி வருவதால் இந்த முடிவை எடுத்துள்ளதாக கௌதமி தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் பரபரப்பான நிலையில் அழகப்பன், அவரது மனைவி நாச்சல் அழகப்பன், மகன் சிவா, மருமகள் ஆர்த்தி மற்றும் பாஸ்கர், சதீஷ்குமார் உள்ளிட்ட ஆறு பேர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு ஆஜராக உத்தரவிட்டுள்ளது. அவர்கள் முன்ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டதால் அனைவரும் தலைமறைவாக உள்ளதாக கூறப்படுகிறது. தனது மகள் சுப்புலட்சுமியின் எதிர்காலத்திற்கு அந்த சொத்தை மட்டுமே நம்பியிருந்ததாக கௌதமி வேதனை தெரிவித்துள்ளார்.